வணக்கம் அன்பு உள்ளங்களே. இன்றைய தினம் ராமேஸ்வரம் பகுதியிலே செய்யப்படுகின்ற திலஹோமம், முன்னோர்களால் ஏற்படக்கூடிய சாபங்கள் நிவர்த்தியாகும் பொருட்டாக விநாயகர் வழிபாடு. இதோ அடுத்ததாக இங்கே அருள்பாலிக்கும் ராமநாத சுவாமிக்கும் பர்வதவர்தினி அம்பிகைக்கும் வஸ்திர தானங்கள் செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினத்திலே திலஹோமத்தினுடைய முக்கிய பொறுப்பாக சில்லறை நாணயங்கள் கொண்டு ஹிரண்ய தானம் செய்யப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினத்திலே நவக்கிரகங்களால் உண்டான பாதிப்புகள் நிவர்த்தியாக நவக்கிரக பூஜை, அடுத்தபடியாக நவக்கிரக பூஜைகள் கலச வடிவமாக அம்பிகை சுவாமி அம்பாள் எழுந்தருளி இந்த இடத்திலே அருள்பாலிக்கின்றார்கள். தொடர்ந்து பூஜை செய்யக்கூடிய கர்த்தாவின் ஜாதகத்தை இந்த இடத்திலே வைத்து பூஜைகள் செய்யப்படுகின்றன. தீப வழிபாடு சுரூபமாக ஒன்பது நவக்கிரகங்கள் நவக்கிரக தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யப்படுகிறது. இத்தருணத்திலே இந்த யாகத்தினுடைய பலனாக முதல் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகப் பெருமான், விநாயகப் பெருமானுக்கு பிரிய பிரியகரமான அவல், பொறி, கடலை, சர்க்கரை முதலான பதினாறு விதமான பொருட்கள், நெய், கல்கண்டு, பேரிச்சம்பழம், முந்திரி, திராட்சை, நெல் பொறி, அபுல் பொறி என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான பொருட்களை கொண்டு யாகத்திலே செய்யப்படுகிறது. இதிலே முக்கியமாக சில பொருட்கள் உண்டு. அதை அந்த சமயத்தில் தருணங்களே செய்யப்பட்டு அனைத்து விதமான பழங்கள் இங்கே பூஜை செய்யப்பட்ட பிராமணர்களுக்கு தானம் கொடுக்க, ஆலயத்திலே அருள்பாலிக்கும் பார்வதி பரமேஸ்வரனுக்கு நிவேதன பிரசாதமாக செய்யக்கூடிய பழ வகைகள். அடுத்ததாக திலஹோமத்திலே மிக முக்கியமாக சொல்லப்படுகின்ற தான வகைகள் பதினாறு விதமான தானங்கள் உண்டு. அந்த பதினாறு விதமான தானங்களும் இவ்விடத்திலே பூஜை வடிவமாக செய்யப்பட்டு அதை அனைவருக்கு தானம் செய்யப்படுகிறது. இதுவே இந்த திலஹோமத்தினுடைய பூர்ண பலன். இந்த திலஹோமத்திலே மிக முக்கியமாக சொல்லப்படுகின்ற பதினாறு விதமான தானங்களும் இரண்ய தானம் என்று சொல்லக்கூடிய சில்லறை நாணயங்களை தானம் செய்வது ராமேஸ்வரத்திலே செய்வது மிக மிக உத்தமமான பலன்களை கொடுக்க வல்லது. அடுத்தபடியாக மூலிகை பொருட்கள் இந்த இடத்திலே செய்யப்படுகின்ற யாகத்திற்கு ராமேஸ்வரத்திலே தனிப்பட்ட முறையில், அதாவது ராமேஸ்வரத்தில் மட்டுமல்ல எந்த இடத்திலுமே திலஹோமத்தில் செய்யப்படாத விஷயங்கள் நிறைய குறைபாடுகளோடு செய்யப்படுகின்றது. ஆனால் நாம் செய்யப்படுகின்ற இந்த திலஹோமத்தில் முக்கியமாக அனைத்து விதமான மூலிகை பொருட்களை கொண்டு சமைத்து, முக்கியமாக நெய் முதலான பொருட்களை கொண்டு யாக வடிவமாக இந்த இடத்திலே நாம் அக்னி வடிவமாக செய்யப்படுகின்றது திலஹோமம். இந்த திலஹோமத்தில் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சுதர்சன ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், தன்வந்திரி ஹோமம், நவகிரக ஹோமம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வ ஹோமம், அடுத்தபடியாக அனைத்து விதமான தெய்வங்களையும் இந்த இடத்திலே எழுந்தருளச் செய்து செய்யப்படுகின்ற யாகம் இது. இந்த யாகம் நாம் ராமேஸ்வரத்தில் செய்யும் பட்சத்தில் அனைத்து விதமான நம் ஜாதக ரீதியான உண்டான தெய்வ சாபம், ஆச்சாரிய சாபம், பிராமண சாபம், குரு சாபம், பசு சாபம், பக்ஷி சாபம், மாத்ரு சாபம், பித்ரு சாபம் என்று சொல்லக்கூடிய பதினாறு விதமான சாபங்கள் நிவர்த்தியாகும். அதோடு மட்டுமல்லாமல் நம் ஜாதகத்திலே முன்னோர்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கர்ம பாவங்கள் நிவர்த்தியாகும். ஆகவே ராமேஸ்வரத்திலே முன்னோர்கள் சாபம் நீங்க திலயாகம் செய்யப்படுகிறது. இந்த திலயாகத்திலே அனைத்து விதமான மூலிகை பொருட்களையும் கொண்டு யாகத்திலே செய்யப்பட்டு ஆண்டவனுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக கிடைக்க வழிவகை செய்கிறது. ஆகவே பொதுமக்களே, நமது முன்னோர்களுடைய சாபங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி நமக்கு கிடைக்கப்படுகின்ற அனைத்து விதமான சம்பத்துகளும் கிடைக்க எல்லாம் வல்ல ஆண்டவனை மனதார பிரார்த்தனை செய்வோம். அதோடு மட்டுமல்லாமல் ஜாதக ரீதியாக பித்ருதோஷம் என்று சொல்லக்கூடியது ஐந்து விதமான குறைபாடுகளை கொடுக்கும். முதலாவதாக திருமண தடை என்று சொல்லக்கூடிய திருமணத்தை மிகவும் லேட்டாக, அதாவது தாமதமாக அமைத்து கொடுக்கும். இரண்டாவதாக கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினைகளை ஏற்படுத்தும். மூன்றாவதாக அபமிருத்யு என்று சொல்லக்கூடிய துர்மரணம், விபத்துகளால் மரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நான்காவதாக திருமணமாகி குழந்தை பேறு கிடைக்காமல் தடையாக இருக்கும். ஐந்தாவதாக ஹல்ப ஆயுஸ் என்று சொல்லக்கூடிய சிறு வயதிலே இறக்கக்கூடிய சூழ்நிலை அல்லது திடீர் மரணங்கள், இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உண்டாகும். ஆகவே இந்த ஐந்து விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்ய வல்லது திலஹோமம். திலஹோமம் செய்தால் ஏழு தலைமுறைக்குண்டான தோஷம் நிவர்த்தியாகும் என்று பொருள் உண்டு. அந்த நட்சத்திரமும் அந்த திதியும் இது ரொம்ப முக்கியமாக பார்த்து அந்த திதியிலே நாம் ஆலயம் சென்று ஆண்கடலும் பெண்கடலும் ஒன்று சேரக்கூடிய ராமேஸ்வரத்திலே இந்த பூஜைகள் செய்யப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.